வணக்கம், நான் உங்கள் Varun Srivatsan. Welcome to my channel Sanadhanam simplified. இன்றைக்கு நாம பார்க்க போற கோவில் என்னன்னா, புற்றுநோயை குணப்படுத்தும் திருப்பரா மற்றும் சரும வியாதிகளை, தோல் வியாதிகளை குணப்படுத்தும் திருப்பராய்த்துறை தாருகாவனேஸ்வரர் கோயில் என்ற பராய்த்துறை நாதர் திருக்கோவில் அப்படின்றது பார்க்க போறோம். புற்றுநோயின்றது உலகத்துல இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் நோயா இருக்கு. அது ஆண் பெண் இருப்பாளர்களும் பாதிக்கின்றது. நிறைய பேருக்கு இது வந்து பல பேர் இதனால் வந்து உயிரிழப்புகள் ஏற்படுகின்றன. சரி, ஆனாலும் இந்த ஒரு நவீன உலகத்துல அதற்கான மருத்துவம் கொடுத்தாலும் கூட வந்து அதற்கு மருத்துவம் கொண்டு கட்டுப்பாடுக்குள் வைக்கப்படுகின்றது அறுவை சிகிச்சை போன்றவற்றினால். ஆனால் தெய்வீக மருந்து ஒன்று இருக்கின்றது உலகில். அதுக்கு என்ன ஒரு கோவில் தான் புற்றுநோயை குணப்படுத்தும் கோவிலானது ஸ்ரீரங்கம் கிட்ட இருக்கிற திருப்பராய்த்துறை அப்படிங்கிற தாருகாவனேஸ்வரர் கோவில். இந்த கோவில்ல இருக்கக்கூடிய பராய் மரங்கிற தலவிருட்சம் புற்றுநோயை குணப்படுத்தக்கூடிய ஒரு தலவிருட்சமாக இருக்கிறது. இதுக்கு அந்த அபூர்வ சக்தி உள்ளது. இது சித்தர்களுடைய கூற்று. ரைட். குறிப்பாக புற்றுநோய்க்கு வந்து மருந்தானதுன்றது கண்டுபிடிக்கப்பட்டாலும் தெய்வீக மருந்துன்றது இதுதான். குறிப்பாக என்ன சொல்கிறது என்றால், இந்த பராய் மரம் மட்டுமல்லாமல் வில்வ இலை இருக்கிறது அல்லவா, அந்த வில்வ இலையை நன்றாக காய வைத்து சருகாக வைத்து அதை பொடி செய்து தினமும் சாப்பிட்டு வர மார்பக புற்றுநோய் வராது. அதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்னால வில்வ பழம் என்பது மார்பக புற்றுநோயை குணப்படுத்தும் உண்பதினால், ஆன்டி ஆக்சிடென்ட் மூலமாக, அதில் இருக்கும் அமில சத்துக்களின் மூலமாக. சரி, இந்த கோவிலுக்கு போலாம் வாங்க. இந்த கோவில் எங்க இருக்குன்னா ஸ்ரீரங்கம். குறிப்பாக ஸ்ரீரங்கத்துல இருந்து கருவூர் போற வழியில, அதாவது எப்படின்னா கருப்பத்தூர் பைபாஸ் முசிறி முக்கொம்பு போறோம்ல, முக்கொம்பு போற வழியில இருந்து அப்படியே நேரா போனீங்கன்னா அப்படியே ஒரு 10 மினிட்ஸ் உள்ள போனீங்கன்னா அப்படியே ஸ்ரீரங்கத்துல இருந்து உள்ள போனீங்கன்னா வரக்கூடிய ஊர் தான் திருப்பராய்த்துறைன்னு பேரு. இந்த திருப்பராய்த்துறையுடைய கோவில் எல்லையில இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் சிவனுக்கு பேர் பராய்த்துறை நாதர் என்கிற தாருகாவனேஸ்வரர்னு பேரு. அம்பாள் பேர் வந்து ஹேமவர்ணாம்பிகை என்கிற பசும்பொன் மயிலாம்பிகை அப்படிங்கிற கோயில். இந்த கோவில் வந்து அப்பர் சுந்தரர் திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற திருக்கோவில், மாணிக்க வாசகரால் பாடல் பெற்ற திருக்கோவில். மாணிக்க வாசகர் தன்னுடைய போற்றி திரு அகவல்ல வந்து பராய்த்துறை மேவிய பரனே போற்றி அப்படின்னு என்று பாடுகிறார் இந்த கோவில் சிவனை. சரி, இந்த கோவில் வந்து ஸ்ரீரங்கம் மாவட்டத்தில் உள்ளது. திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் வட்டத்தில் உள்ள கோவில் இது. தேவார பாடல் பெற்ற திருக்கோவில். இந்த கோவிலோட தல வரலாறை நம்ம பார்ப்போம். முன்னாடி இந்த காலத்துல இருக்கிற ஊரு வந்து நிறைய தாருகா மரங்கள்ங்கிற பராய் மரங்கள் இருந்த ஒரு ஆரண்யம், வனாந்தரமா இருந்துதான். அந்த இடத்துக்கு பேரு புராதன பேரு வந்து தாருகா வனம்னு பேரு. ஏனென்றால் இந்த ஊர்ல வந்து மொத்தமே வந்து எப்படி பார்த்தாங்கன்னா நிறைய தாருகா மரங்கள் இருந்ததாம். இப்ப ஒரே ஒரு மரம் தான் இருக்கு இந்த கோவில்ல தலவிருட்சமாக.
முன்னாடி இந்த ஊர்ல 48,000 முனிவர்கள் இருந்தனர் தமது பத்னிகளுடன், ரிஷிகள். இந்த முனிவர்கள் எல்லாம் தான் செய்யும் யாகத்தில் இருக்கக்கூடிய வேள்விதான் முதற் பொருள், தமக்கு அளப்பரிய ஆற்றல்கள் வரங்கள் கிடைத்து விட்டது, தங்களை யாரும் எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு ஆணவத்தில் அலைந்தனர், செருக்கில் அமைந்தனர், மமதையில் மாயையில் யாரும் தங்களை எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு மமதையில் அலைந்தனர், கடவுள் என்ற மூலப்பொருளை மறந்து. இதற்கு சிவன் இவர்களுக்கெல்லாம் பாடம், இவர்களை ஆணவத்தை வைத்து பாடம் புகட்ட வேண்டிய சிவபெருமான் என்ன பண்ணாருன்னா, பிச்சாடனரா ஒரு கோலம் பூண்டார். பிச்சாடனர்னா அதாவது அழகிய ஒரு கோலம். அதாவது பிச்சாடனருங்கிறது சிவனுடைய ரூபத்துல உண்டு. விரித்த சடைமுடி, வேஷ்டி, ஒரு என்ன சொல்ல வருது இப்படி போன்ற அழகிய சூலம் இதெல்லாம் கொண்டு பூண்ட திருக்கோலம் வருது, அழகான திருக்கோலம். ஆனால் அழகிய ஒரு கோலத்தை பூண்டார். பிச்சை எடுக்கும் கோலம் தான், ஆனால் அழகிய கோலத்தை பூண்டவர் அவர் பிச்சாடனர். அவர் என்ன பண்ணாரு, நேரா இந்த தாருகாவனத்துக்குள்ள வரார். 48,000 முனிவர்கள் வேலி புரிகிற இடத்துக்கு வராராம். வந்திருக்கும் போது அவருடைய அழகில ரிஷி மத்திரிகள் வணங்கி விட்டனர். இப்படி ஒரு ஆணழகனா என்று இறைவனை கண்டு. இதனால் சீற்றமடைந்த முனிவர்கள் என்ன ஆனார்னா, இவரை அழிப்பதற்காக ஆவிசார வேள்வி ஒன்றை நடத்தினார். முதல்ல என்ன பண்ணானுங்கன்னா, இந்த ஆவிசார வேள்வியிலிருந்து என்ன தெரியுமா செய்தார்கள், ஒரு புலியை ஏவினார்கள் மந்திரங்களை கொண்டு, ஆவிசார மந்திரங்களை கொண்டு. சிவனார் என்ன பண்ணார்னா, அந்த புலியை கொண்டு அதனுடைய தோலை போர்த்தி கொண்டார் உடலில். புலித்தோல் போர்த்திய பிரானார் அவர். இன்னைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா சிவன் புலித்தோல் போத்திட்டு இருக்கிற மாதிரி ஒரு துணி இருக்கும். நடராஜர் அவருக்கெல்லாம் சிவனார் புலித்தோல் போத்திட்டு இருக்கிற கோலத்துல இருப்பார். அது அப்படியே அழகாக போர்த்தி கொண்டார் சிவனார் ஆடையாக. அடுத்தது என்ன பண்ணார்னா, ஒரு ஆவிசார மந்திரங்களினால் ஒரு பாம்பை ஏவினார்கள். பாம்பை எடுத்து தன்னுடைய கழுத்தில் மாலையாக போட்டுட்டார் சிவன். மூன்றாவதாக ஆவிசார வேள்வியிலிருந்து ஒரு மானை ஏவினர். அந்த மானை என்ன பண்ணாருன்னா இடது கரத்துல தாங்கிட்டார். அதனாலதான் சிவனோட கையில பாத்தீங்கன்னா இடது கரத்துல ஒரு துள்ற மான் இருக்கும், இப்படி இருக்கும். அப்புறம் நான்காவதாக என்ன பண்ணாருன்னா ஒரு பூத கணத்தை ஏவினார். ஒரு என்னது, ஒரு ராட்சச பூதத்தை. பூதத்தை ஏவும் போது என்ன தெரியுமா பண்ணார், சிவனார் அதனை மிதித்தார். நான்காவதாக சில ஆவிசார மந்திரங்களை கொண்ட உடுக்கையை ஏவினார். உடுக்கையை பிடித்தார் சிவன். அதிலிருந்துதான் சில நடராஜருடைய உடுக்க ஒளியிலிருந்தே சில சப்தங்கள் பிறந்தன, சம்ஸ்கிருத சப்தங்கள். அதே மாதிரி அக்னியை ஏந்தி கொண்டார் கையில் சிவன். சிவனார் அதுக்கப்புறம் கடைசியாக எல்லாற்றிலும் தோற்ற ரிஷிகள் இந்த வாட்டி நாங்க தோற்க மாட்டோம் என்று சொல்லி ஒரு மதம் கொண்ட யானையை ஏவினாராம் சிவன் மீது. அந்த மதம் கொண்ட யானையை என்ன தெரியுமா பண்ணார் சிவன், அப்படியே நேரா அதனுடைய வயிற்றுக்குள் புகுந்தார். இறைவன் என்ன சொல்ல வருது, பஞ்சபூதத்தினால் ஆன ஒரு இறைவனா புகுந்தாராம். யானைக்கு இறைவன் உள்ளிருப்பதை பொறுக்க முடியாமல் ஒரு அக்னி மூலையிலோட தீர்த்தத்தில் சென்று பதுங்கியதாம். இப்போ உலகம் இருண்டுதான். பார்வதி தேவி உமையாள் வந்து சிவனை காணாமல் பதறவே சிவன் என்ன பண்ணார், யானையுடைய மத்தகத்தை பிளந்து கரியை உரித்து போர்வையாக போத்திக் கொண்டார். அதனால சிவனுக்கு பேர் கரி உரித்த பெருமான்னு பேரு, கஜசம்கார மூர்த்தி. எங்கே இவர் என்று வருந்த முருகன் வந்து இப்படி சுண்டு விரலால் ஊட்டி காட்டினார், இதோ என்று இருக்கிறார், இவரே கஜசம்கார மூர்த்தியா ஆனார். இதில் ஒரு தாண்டவமாக, ஒரு தாண்டவம் ஆனந்த தாண்டவமாக நடராஜராக ஆடினார். இரண்டாவது கஜசம்கார தாண்டவமாக ஆடினார். இவரே சிவன். இதற்கென ரிஷிகள் இறையினும் பரம்பொருளை உணர்ந்தனர். சிவனிடம் தனது ஆணவ மலம் நீங்கியதாக தாங்கள் மன்னிப்பு கோரினர். தாங்கள் அடக்கம் உள்ளவர்களாகினர். அந்த ரிஷிகளை எல்லாம் இறைவன் மன்னித்தார். மன்னித்து அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்தில் சுயம்புவாக தாருகாவனேஸ்வரர் லிங்கமாய் எழுந்தருளினார். அதனால் இந்த சிவனுக்கு பேர். இந்த வனத்தில் அவர் சுயம்புவாக எழுந்தருளியதனால் இவருக்கு தாருகாவனேஸ்வரர் பராய்த்துறைநாதர் என்கிற திருநாமம் ஏற்பட்டது. அம்பாளுக்கு பசும்பொன் மயிலாம்பிகை என்ற திருநாமம் ஏற்பட்டது. ஹேமாவதி என்ற பெயர் ஏன் என்ற அளவு திருநாமம் ஹேமாவதி என்றால் ஹிமவானுடைய மகள், ஹிமவ புத்திரி, சைல புத்திரி என்ற திருநாமத்தினால் அவளுக்கு அந்த திருநாமம் ஏற்பட்டது. ஹேமவர்ணாம்பிகை என்று, பசும்பொன் மயிலாம்பிகை என்ற திருநாமம் அம்பாளுக்கு. இப்ப இந்த கோவில்ல இருக்கக்கூடியது முன்னாடி இது வந்து பராய் மர காடா இருந்த கோவில் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான கோவிலாக இருக்கிறது. ஒரே ஒரு பராய் மரம் தான் முன்பு சொன்னது போல் இருக்கிறது. அதை வேலியிட்டு பாதுகாக்கிறார்கள் இந்த மரத்தினை, மருத்துவ குணம் கொண்ட இந்த மரத்தினை. இப்பொழுது இந்த கோவிலுக்குள் செல்லுவோம் வாருங்கள். போறோம். மிகப்பெரிய ராஜகோபுரம் இருக்கிறது, 5 நிலை ராஜகோபுரம். உள்ளே செல்கிறோம். உள்ளே செல்லும் போது நந்தி மண்டபம், கொடி மரத்தை தாண்டி நந்தி மண்டபத்தை பார்க்கிறோம். நந்தி மண்டபத்தில் குறிப்பாக நந்தி இருக்கின்றது இறைவனை நோக்கி. அங்கே நால்வர், சைவ நால்வர் உள்ளனர். அப்பர், திருஞான சம்பந்தர், சுந்தரர், மாணிக்க வாசகர் மற்றும் இந்த கோவிலை கட்டிய ஒரு செட்டியார் அவருடைய சிலையும் அங்கே கருங்கல்லில் வைக்கப்பட்டுள்ளது. அந்த மண்டபத்தில் நேரடியாக உள்ளே போகிறோம். இந்த கோவிலுடைய தல விநாயகரை பார்க்கிறோம். இந்த விநாயகர் நின்ற திருக்கோலத்தில் இருக்கின்றார். அவர் பேர் பரளி விநாயகர் என்று பெயர். இந்த பக்கம் பால தண்டாயுத பாணியாக முருகன் உள்ளார். அதற்கென்று ஒரு 3 நிலை ராஜகோபுரத்தினை தாண்டி நாம் உள்ளே செல்கின்றோம். அங்கே உள்ளே நேரம் போனா அப்படியே வந்து இறைவன் சன்னதிக்குள் செல்கிறோம். இறைவன் சன்னதிக்குள் செல்வதற்கு முன் இங்க பல அரிய கற்சிலை விருட்சங்களை எல்லாம் பார்க்கிறோம். கற்சிலைகளை எல்லாம், கலை நலமிக்க கற்சிலைகள் சிற்பங்களை எல்லாம் பார்க்கிறோம். மூலஸ்தானத்திற்கு செல்லும் வழியில் சிவனுடைய ஊர்துவ தாண்டமும் தில்லைக்காளி சிற்பமும் இங்கே மிகவும் மெருகூட்டுகின்றன, அழகூட்டுகின்றன. நேரம் உள்ளே செல்கிறோம். இறைவன் சுயம்புவாக இருக்கிறார். அப்பர் திருஞான சம்பந்தர் சுந்தரரால் பாடப்பெற்ற பெருமான் இவர். சேக்கியார் இவரால் பாடப்பெற்ற பெருமான் இவர். அழகாக காட்சி அளிக்கிறார் தாருகாவனேஸ்வரர் என்கிற பராய்த்துறைநாதர். மிக அழகாக அழகிய லிங்க திருமேனி.
இறைவன் சன்னதிக்கு எதிராக பார்த்தீர்கள் என்றால் அம்பாள் பசும்பொன் மயிலாம்பிகை என்ற அம்மன் அருளுகிறார், பார்வதி அன்னை. மற்ற இப்பொழுது நாம் வந்து பார்க்கிறோம், அதே கோவிலுக்கு மூலஸ்தானத்துக்கு, சிவன் சன்னதி மூலஸ்தானத்துக்கு வெளியிலே கோவிலின் உற்சவ மூர்த்தியாக பிச்சாடனர் அருளுகிறார். அது மட்டும் சுவாமியும் அம்மன் சிலையுமாக சோமாஸ்கந்தர் விக்கிரகமாகவும் அருளுகிறார்கள் இந்த கோவிலில். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய தீர்த்தம் அக்னி தீர்த்தம் என்று அழைக்கப்படுகின்றது. தென்மேற்கு வாயு மூலையில் திருக்குளம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலை சுற்றி வலம் வருவோமாக பிரம்மாண்டமாக கருங்கல் திருப்பணி செய்யப்பட்ட கோயில், சோழர் காலத்து திருக்கோயில். நிறைய கல்வெட்டுகள் உள்ளன. சோழ பாண்டிய மன்னர்களால் திருப்பணி செய்யப்பட்ட திருக்கோவில். காவேரி வடகரை தலங்களில், தென்கரை தலங்கள், வடகரை தலங்கள் இதுவும் ஒன்று. இந்த ஊரை நோக்கி காவேரி பாய்வதனால் இதற்கு பேர் அகண்ட காவேரி என்றே பெயர். திருவரங்கத்தை இங்கிருந்து நோக்கி பாய்வதால், முசிறியை நோக்கி பாய்வதால் இதற்கு அகண்டமாய் மிக நீளமாய் பாய்வதால் அகண்ட காவேரி என்றே திருநாமம் இதற்கு. இப்பொழுது கோவிலை பிராகார வலம் வருவோம் வாருங்கள். அழகான மாட கோவில். இங்கு நாம் உள்ளே சென்றால் பிரகாரத்தில் பல அழகிய சன்னதிகளை தரிசிக்கலாம். குறிப்பாக நர்த்தன விநாயகர் தட்சிணாமூர்த்தி மிக அழகாக அமர்ந்துள்ளார். கல்லால மரத்திற்கு ஆலமர செல்வனாக அமர்ந்து அழகாக அருள் புரிகிறார். அந்த ஆலமரத்தில் சிறு சிறு துவாரங்கள் துளைகளுடன் செதுக்கப்பட்டிருக்கும் ஒரு கலைநயம் மிக்க சிற்பம் அது. அதுவும் கருங்கல் மண்டபத்துடன் அருள்கிறார் தட்சிணாமூர்த்தி என்கிற தென்முக பரமன். அதற்கு பிறகு வேறு என்ன சன்னதிகளை நாம் பார்க்கலாம் என்றால், பின்னே சென்றால் லிங்கோத்பவர், அப்புறம் உமையொரு பாகன், அர்த்தநாரீஸ்வரர், அப்புறம் விஷ்ணு துர்க்கை, பிரம்மா போன்ற தேவதைகள் அருள்கின்றனர் இந்த கோவிலில். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பிராகார வலம் வரும்போது பிராகாரத்தில் சில சன்னதிகள் இருக்கின்றன. இதெல்லாம் கோட்ச தேவதைகள். பிராகார தேவதைகளாக யாரையெல்லாம் நாம் பார்க்கின்றோம் என்றால் சைவ நால்வர், அப்புறம் சப்தமாதர்கள், ஐயனார், கங்காளமூர்த்தி, பைரவர், பஞ்சபூத லிங்கங்கள் போன்றவை அனைத்தும் நாம் காண்கிறோம். பஞ்சபூத லிங்கங்கள் போன்றவை அனைத்தும் நாம் காண்கிறோம். சைவ நால்வர் போன்றவர் அனைத்தையும் நாம் காண்கிறோம் இந்த கோவிலில். இதற்கு பிறகாக நாம் பிராகார வலம் வரும்போது அழகிய ஆறுமுகர் சன்னதியை காண்கிறோம். இந்த ஆறுமுகர் இந்த கோவிலில் இருப்பவர் வந்து அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடல் பெற்ற முருகன். மிக அழகிய திருமேனி, மயில் மீது அமர்ந்திருக்கின்றார். மயில் மீது அமர்ந்திருக்கின்றார் இவர். இவர் எவ்வாறு எப்படி என்றால் ஆறு முகமும் 12 கரங்களும் கொண்டு வள்ளி தேவானையுடன் அருள்பாலிக்கிறார். மயில் மீது அமர்ந்த மயில் வாகனாய் மிக அழகிய திருமேனி இது, கலைநயம் மிக்க திருமேனி இவரது. பிறகு நாம் செல்கிறோம், யாரு நடராஜரை பார்க்கிறோம், ஆடல் வல்லானை பார்க்கிறோம். சிவகாமியுடன் எழுந்தருளியுள்ளார் இந்த கோவிலில். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்குள் வேற என்ன சன்னதிகள் இருக்கின்றது என்றால், இந்த கோவில் வல்லப உச்சிஷ்ட கணபதிக்கும் சன்னதி உள்ளது. மிகவும் விசேஷமான சன்னதி அது.
இதை தாண்டி நாம் பார்க்க போகிறது என்னவென்றால், மிக முக்கியமாக இந்த கோவிலுடைய ஸ்தலவிருட்சமான பராய் மரம் என்பதுதான். இப்பொழுதுதான் இந்த கோவிலின் மருத்துவ குணத்தை நாம் பார்க்க போகிறோம். இந்த பராய் மரம் என்பது தாருகா மரம் என்று சமஸ்கிருதத்தில் அழைக்கப்படுகிறது. இதனால் தான் இறைவனுக்கு பேரும் இங்கே தாருகாவனேஸ்வரர் என்று முன்பு சொன்னேன். இந்த பராய் மரத்தினுடைய பட்டைகள் குறிப்பாக இதன் எல்லா அனைத்திற்குமே மருத்துவ குணங்கள் உண்டு. குறிப்பாக அதனுடைய மரப்பட்டை, இலை, பால், வேர் அனைத்திற்கும் மருத்துவ குணம் உண்டு என்பதை ஆயுர்வேத சாஸ்திரம் உறுதிப்படுத்துகிறது, சித்தர் நூல்களும் உறுதிப்படுத்துகின்றன, சித்த மருத்துவமும். அதாவது இந்த பராய் மரத்தூளுடைய பட்டைகளை நாம் உண்டால், பொடியாக்கி நாம் உண்டால் நமக்கு இரத்த பேதி, சீத பேதி எனும் நோய் குணமாகும். இந்த பராய் மரத்தின் பாலை காலில் தடவினால் பித்த வெடிப்பு குணமாகும். பித்த வெடிப்பு இது சில சரும வியாதி நோய்களுக்கும் இந்த மரம் சில தீர்க்க முடியாத சரும வியாதி நோய்களுக்கும் இந்த மரம் மிகவும் அருமருந்து என்று சொல்லலாம், தீர்க்கும் அருமருந்து என்றே சொல்லலாம். எளிதில் குணமாகாத சரும வியாதிகளுக்கு, குறிப்பாக சேற்று புண் போன்ற சரும வியாதிகளுக்கெல்லாம், டெர்மடைட்டிஸ் போன்ற சரும வியாதிகளுக்கெல்லாம், விஷப்பூச்சி கடி போன்றவற்றுக்கெல்லாம், குறிப்பாக இப்ப புற்றுநோயாய் வருந்தும் அன்பர்களுக்கு இந்த கோவில் வரப்பிரசாதமாய் திகழ்கிறது. அதாவது புற்றுநோய் ஒரு கட்டத்தில் குணப்படுத்த முடியாமலும் கைவிடப்படலாம் அல்லது கட்டுப்படுத்தப்பட விடலாம் மருத்துவத்தினால். ஆனால் பல பேருக்கள் புற்றுநோய்க்கு என்ன செய்ய உரிய சிகிச்சை எடுத்துக்கொள்ள முடியாமல் அல்லாடுகின்றனர் இந்த உலகில். அதனால அவர்கள் தாக்கி இறக்க நேரிடுகிறது மூன்றாவது நான்காவது ஸ்டேஜில் நிலையில். சரி, இந்த புற்றுநோய் வராமல் இருப்பதற்கே ஒரு அருமருந்தாக இறைவன் இருக்கிறார் என்றால் இந்த கோயிலுடைய பராய் மரமே அதுக்கு அருமருந்து என்று சொல்லலாம். இறைவன் அருள் இருக்கும் இந்த பராய் மருந்து இந்த கோவில் தலவிருட்சமாக. குறிப்பாக புற்றுநோயால் அல்லல் படுபவர்கள் அல்லது அதனுடைய வீரியத்தை குறைக்க நினைப்பவர்கள் இந்த கோவிலில் ஒன்று மட்டும் செய்ய வேண்டும். பிரதிவாரம் இந்த கோயிலுக்கு வந்து அக்னி, இந்த கோவிலில் அக்னி மூலையில் அக்னி தீர்த்தம் என்று இருக்கிறது. இந்த அக்னி தீர்த்த என்கிற கிணறு இருக்கிறது. இந்த கிணற்றிலிருந்து ஒரு குடமாக தீர்த்தம் எடுத்து மனதில் உள்ள கோரிக்கைகளை வைத்துக் கொண்டு நோய் குணமாக வேண்டும் கோரிக்கை எடுத்துக்கொண்டு இந்த மரத்திற்கு நீர் ஊற்ற வேண்டும். அதற்கு கீழே ஒரு லிங்கம் வைத்துள்ளார்கள், சிவலிங்கம், பராய் லிங்கம் என்று பெயர். அந்த லிங்கத்திற்கு நீர் ஊற்றி செய்யலாம். நீர் ஊற்றி அதுவும் குறிப்பாக இறைவனை மனதில் நினைத்து தமது கோரிக்கைகளை வைத்து சிவ பஞ்சாட்சரத்தை சிவநாமத்தை ஜபித்துக் கொண்டே 7 முறை வலம் வர வேண்டும். அதுவும் இந்த மரத்திற்கு தண்ணீர் ஊட்டும் போது ஒற்றை படையில் ஊற்ற வேண்டும்.
ஊற்றிவிட்டு அதுக்கு பிறகு இந்த கோவில் உள்ள குருக்கள் மருந்தாக தரும் மூலிகை மருந்தினை பிரசாதமாக உட்கொள்ள வேண்டும். நோயுடைய வீரியம் குறைவதை, நோயுடைய வீரியம் தாக்கம் குறைவதையும் நீங்கள் குணமாவதையும் நிச்சயமாக கண்கூடாக காணலாம். அது மட்டும் இல்லாமல் சில பேர் சரும வியாதியினால், தோல் வியாதியினால் அவதிப்படுபவர்கள் இந்த கோவிலில் உள்ள பராய்த்துறை நாதருக்கு அபிஷேகம் செய்ய விபூதி அபிஷேகம் செய்து அதில் கொடுக்கப்படும் குருக்கள் கொடுக்கும் விபூதியினை தினமும் உட்கொண்டு வந்தால் தோல் சரும வியாதிகள் குணமாகிவிடும். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய ருத்ரனுக்கு உண்டால். ஆக இந்த புற்றுநோய், குறிப்பாக இந்த ரத்த சீத பேதி புற்றுநோயால் வருந்துபவர்களுக்கு இந்த கோயில் ஒரு அருமருந்து. அதான் இறை நம்பிக்கை எனும் ஒரு என்ன சொல்கிறது, இந்த மரத்தினுடைய சுவாசத்தை பட்டாலே நமக்கு ஏற்படக்கூடிய பாதி புற்றுநோய் நோய்கள் தீர்ந்துவிடும். நோய் கருமருந்தாகும் பராய் மரம் என்று இதனை நாம் கூறலாம். இந்த கோவில் சிவனுக்கு பேர் கருகாவனேஸ்வரர் என்றே பெயர். இந்த கோவில் அழகாக கருங்கல் மாட கோயில்களுடன் துவாரமாக கட்டப்பட்டுள்ளது. மேலே பராய்த்துறை மேவிய பரணே போற்றி என்று மாணிக்க வாசகருடைய திருநாமம் பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலில் விசேஷமானது என்னவென்றால், ஐப்பசி மாசத்தில் வரக்கூடிய முதல் நாள் அன்று இறைவன் வந்து இந்த காவேரியில் வந்து தீர்த்த ஸ்நானம் செய்வார். நீராடுதல் முழுக்கு நடைபெறும், துலா முழுக்கு என்று நடைபெறும். அப்பொழுது இறைவனை இந்த காவேரியில் நீராடி தரிசித்தால் சகல பாவங்களும் விலகும். அது மட்டும் இல்லாமல் ஐப்பசியில் கடை முழக்கு என்று சொல்லக்கூடிய படக்கூடிய நாளில் மிகவும் இரண்டாவது தடவையும் தீர்த்தவாரி நடைபெறும். அப்பொழுதும் இறைவனை தரிசித்தால் பாவங்கள் பறந்து ஓடும் என்று விலகப்படுகிறது. மகா சிவராத்திரி மிகவும் விசேஷம். ஆக புற்றுநோய் மற்றும் தோல் நோயினால் அவதிப்படுபவர்கள் இந்த கோவிலுக்கு ஒரு முறை சென்று தரிசியுங்கள். உங்கள் வாழ்வில் நோயும் கட்டுப்படுத்தப்பட்டு நோய் குணமாகி நீங்களும் நன்றாக இருப்பீர்கள். புற்றுநோய் என்கிற இந்த கொடிய ராட்சசனிடமிருந்து நீங்கள் விடுதலை அடைவீர்கள். குறிப்பாக எந்த வகை புற்றுநோயாக இருந்தாலும், அது மார்பக புற்றுநோய், எந்த வித புற்றுநோய், ஆண் பெண்களுக்கு குடல் புற்றுநோய், மலக்குடல் புற்றுநோய், அல்லது என்னது கர்ப்பப்பை புற்றுநோயாகட்டும், வாய், தொண்டை, எதுவாக வேணாலும் இருக்கட்டும், எந்த உறுப்பு நோயாக புற்றுநோயாக இருக்கட்டும், அனைத்தும் இந்த பராய்நாதர் குணப்படுத்தி விடுவார் உங்களை. இந்த பராய் மரம் உங்களுக்கு ஒரு அருமருந்தாக இருக்கும். இந்த ஒரு முறையாவது இந்த சிவன் கோயிலுக்கு சென்று இந்த இறைவனை வழிபட்டு விட்டு வாருங்கள். இந்த தாருகாவனேஸ்வரரை வழிபட்டு இந்த பராய் மரத்தை வழிபட்டு வாருங்கள். உங்கள் வாழ்வில் வசந்தம் வீசுவதை நீங்கள் காண்பீர்கள். நோயின்றி ஆரோக்கியத்துடன் வாழலாம் நீங்கள் எப்பொழுதும். நன்றி, வணக்கம்.